ஏறத்தாழ கிமு 8ஆம் நூற்றாண்டு அளவில் மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சியை உருவாக்கக்கூடிய சூழல் இந்தியாவில் உருவாகுது. பார்ப்பனர்களும் சத்திரியர்களும் ஒன்று சேர்ந்து இந்த சமூகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய அளவிற்கு, ஒன்றுபட்டிருந்த இந்த சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் வருண தர்மத்தை கொண்டு வந்து நிலைநாட்டிய பொழுது, அங்கே சூத்திரர்களுக்கு அறிவுக்கான தடையை விதித்த பொழுது, இந்த தடைகளை உடைத்து இந்த வேறுபாடுகளை கண்டித்து அவற்றை அழிக்கக்கூடிய வகையிலே மிகப்பெரிய அறிவு புரட்சி உருவாகிறது. அது அந்த ஐந்திர மரபினுடைய தொடர்ச்சியில் கடவுள் மறுப்பையும் வேத பார்ப்பன எதிர்ப்பையும் உள்ளடக்கமாக கொண்டு உருவான ஒரு கோட்பாடு தான் சாங்கியம் என்பது. தமிழில் அதை எண்ணியம் என்பார்கள். எனவே இந்த ஐந்திர மரபிலிருந்து கிளைத்த இந்த எண்ணியம் பார்ப்பன எதிர்ப்பை, கடவுள் மறுப்பை அடிப்படையாக கொண்டது. வேத எதிர்ப்பு அதனுடைய உள்ளடக்கம். நம்முடைய தமிழ் மரபுல யானைப்படையாக இருக்கட்டும், குதிரைப்படையாக இருக்கட்டும், காலாட்படையாக இருக்கட்டும், தேர்ப்படையாக இருக்கட்டும், இப்படி நான்குடன் மாண்டதாயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். மாண்ட அறநெறி முதற்றே, அறத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான் அரசனுடைய கொற்றம். அந்த அறம் என்பதுதான் தமிழனுடைய வாழ்வியல். இந்த வாழ்வியலில் ஏற்றத்தாழ்வுக்கு இடமில்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டிற்கு இடமில்லை. மக்கள் உயிர் அனைத்தும் ஒன்றுதான். அவனுடைய செங்கோல், அவனுடைய வெண்கொற்ற குடை வெயில் மறைப்பதற்காக அல்ல, மக்களினுடைய துன்பத்தை போக்குவதற்காக என்றெல்லாம் தமிழ் மரபு அறத்தை வலியுறுத்துகிறது. இதை பின்பற்றியவன் தான் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். வள்ளுவர் காட்டிய ஒரு அரசனுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியவன் யார் அப்படின்னா ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் தான். ஏன்னா பார்ப்பனர்கள் கல்வியை சூத்திரர்களுக்கு வழங்கக்கூடாது என்று தடுத்த பொழுது, பார்ப்பனன் மட்டும்தான் நாட்டினுடைய அமைச்சனாக வரணும்னு வற்புறுத்திய பொழுது, வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பினும் மேற்பால் ஒருவனும் அவன் கற்படுமே, அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். இப்படி அறிவுடையவன் எந்த குலத்தில் பிறந்தாலும் அவனுடைய வழியில்தான் நான் செல்வேன், என்னுடைய அரசு செல்லும் என்று பிரகடனப்படுத்தியவன். அதனால தான் அவன் ஆரியப்படை கிடந்த நெடுஞ்செழியன். எனவே இப்படிப்பட்ட மன்னன் எந்த வகையில் உருவானா, வள்ளுவர் பின்பற்றிய அந்த அறநெறியின் அடிப்படையிலே உருவானவன். இப்படிப்பட்டவன் எங்க போய் பாப்பானை கும்பிட்டான்? நல்லா நினைச்சு பாருங்க. திருக்குறள்ல ஏதாவது ஒரு மனிதனை போய் கும்பிடணும்னு அரசனுக்கு வள்ளுவர் சொல்லியிருக்காரா?